தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் மீண்டும் அரசியலுக்குள் வர வேண்டும், அவருடைய அரசியல் வரவு மிகவும் அவசியமானது என கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்குது. இந்த கோரிக்கை சம்பந்தமாக கொஞ்சம் விரிவா விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன், பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு ஒரு முக்கியமான வேலை ஒன்று வந்திருக்கிறது. அது என்ன வேலை என்று சொல்லி பார்ப்போம். அதோட வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு மாயா ஜால வித்தைகள் தெரியும் என்று சொல்லி தென்பகுதியில் இருக்கின்ற ஒருவர் வந்து சொல்லியிருக்கின்றார். அதை பற்றியும் கொஞ்சம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இன்றைய காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். இந்த முறை நடைபெற்ற தேர்தலில் மக்களால் நிராகரிக்கப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் மீண்டும் அரசியலுக்குள் வரணும், முன்பை போல சுறுசுறுப்பாக அரசியலில் ஈடுபடணும் என்று சொல்லி யாழ்ப்பாணத்திலிருந்து வர்ற ஈழநாடு பத்திரிகை ஆசிரியர் தலையங்கம் எழுதியிருக்குது. அந்த ஆசிரியர் தலையங்கத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்று சொன்னால், பாராளுமன்றத்தில் வந்து ஆக்டிவாக செயல்பட, சுறுசுறுப்பாக செயல்பட சுமந்திரன் அவர்களால் மட்டும்தானா முடியுமாம். எனவே அவருடைய மீள்வரவு வந்து அவசியமாம். அவருக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வர முடியாமல் போனதுக்கு, அதாவது இந்த முறை தேர்தலில் வந்து தோத்து போனதுக்கு எதிர்கட்சிகள் செய்த பிரச்சாரங்களும் கட்சிக்குள்ளே இருந்து செய்யப்பட்ட பிரச்சாரங்களும் தானா காரணமாம். அதோட ஒரு சில ஆட்கள் வந்து தாங்கள் வெல்லாட்டியும் பரவாயில்லை, சுமந்திரன் தோற்றே ஆகணும் என்று சொல்லி பிரச்சாரம் செய்தவையாம். எனவே இன்னென்ன காரணங்களால வந்து சுமந்திரன் தோற்று போயிட்டார், இருந்த போதிலும் கூட அவர் திரும்ப வரணும், அவருடைய தேவை வந்து மக்களுக்கு தேவை என்று சொல்லி ஆசிரியர் தலையங்கத்தில் சொல்லப்பட்டிருக்குது. முதலாவது வசனமே பிழை. அதாவது வந்து சுமந்திரன் அவர்களுக்கு எதிர்ப்பு காட்டினது தனிய எதிர்கட்சிகளும் அல்லது இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கிறார்கள் மட்டும்தான் என்று சொல்லி இதுல சொல்லப்பட்டிருக்கிறதே பிழையானது. ஏனென்று சொன்னா, இங்க எடுக்கப்பட்ட நிறைய கருத்து கணிப்புகள், சுமந்திரன் அவர்களை பற்றி போடப்படுற காணொளிகள் எல்லாத்துக்குள்ளேயும் வந்து பொதுமக்களுக்கு வந்து சுமந்திரன் மேல கோபம் இருக்குது. அவர் வந்து இந்த முறை பாராளுமன்ற உறுப்பினராக வரக்கூடாது என்று பொதுமக்களே ஆசைப்பட்டார்கள் என்றுதான் உண்மை. பொதுமக்கள் அதை விரும்பினார்கள் என்றுதான் உண்மை. அதனாலதான் நிறைய பேர் வந்து அவருக்கு வாக்களிக்கவே இல்லை. விருப்பு வாக்குகள் என்று பார்க்கக்குள்ள வந்து நேற்று வந்த கௌசல்யாவோட மிகவும் குறைந்த வாக்குகள் பெற்றவர் தான் சுமந்திரன். கௌசல்யாவை எங்களுக்கு எவ்வளவு காலம் தெரியும்? டாக்டர் அர்ஜுனாவை கூட எங்களுக்கு நாலு மாசமா தெரியும். கௌசல்யாவை எங்களுக்கு எவ்வளவு காலம் தெரியும்? டாக்டர் அர்ஜுனா அவர்கள் மன்னார் சிறைக்கு போயக்குள்ள எங்களுக்கு கௌசல்யாவை தெரியுமா? இல்லை. டாக்டர் அர்ஜுனா அவர்கள் கண்டியில செயல்படக்குள்ள எங்களுக்கு கௌசல்யா தெரியுமா? இல்லை. டாக்டர் அர்ஜுனா அவர்கள் யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்கு போயக்குள்ள போகைக்குள்ள எங்களுக்கு தெரியுமா கௌசல்யாவை? இல்லை. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலிருந்து வெளியில வந்த அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் கௌசல்யான்னு ஒரு லோயர் இருக்கிறா, அவ தான் இதுல பாடுபட்டு டாக்டரை வந்து வெளியில கொண்டு வந்தவான்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்தது. எனவே டாக்டரை கூட நாலு மாசமா தெரியும், கௌசல்யா வந்து ஒரு மாசமா தான் தெரியும். அப்படி ஒரு மாசமா மட்டும்தான் மக்களுக்கு தெரிஞ்ச லோயர் கௌசல்யாவுக்கே மக்கள் அவ்வளவு விருப்பு வாக்களை போட்டவர்கள். ஆனால் அந்த மக்கள் வந்து சுமந்திரனுக்கு வாக்களிக்கல. எனவே மக்களுடைய கோபத்தையும் மக்களுடைய கருத்தையும் வந்து புறந்தள்ளி போட்டு அதை கணக்கே எடுக்காமல் இது எதிர்கட்சிகளினுடைய சதி, உள்வீட்டு குழப்பம், அதனாலதான் அவர் தோத்து போயிட்டாருன்னு சொல்லி இதை சுமந்திரன் சொல்லலாம். எனக்கு வந்து மக்கள் ஆதரவு இருக்குது, எனக்கு எதிர்கட்சிகள் சதி செய்திட்டோம் என்று சொல்லி சுமந்திரன் சொல்லலாம். ஒரு பொது பத்திரிகை நீங்கள் எப்படி சொல்லுவீங்கள்? நீங்கள் எப்படி ஆசிரியர் தலையங்கம் போடுவீங்கள்? இதனாலதான் சுமந்திரன் தோத்து போயிட்டாருன்னு சொல்லி. எனவே அங்கவே வந்து உங்களுடைய நடுநிலைமை, உங்களுடைய நீதியான தன்மை எல்லாம் வந்து இல்லாம போகுது. இது வந்து சுமந்திரனை வந்து மீள கொண்டு வரத்துக்கான போடப்பட்ட ஒரு அத்திவாரம். ஏன்னு சொன்னா அங்கங்க ஃபேஸ்புக்லையும் அங்கங்கேயும் வந்து எழுதப்படுது என்னன்னு சொன்னா சுமந்திரன் மீள வரணும் மீள வரணும் என்று சொல்லி இப்ப ஆரம்பிச்சு இப்படி ஆரம்பிச்சுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி கடைசியா வந்து அவர் வந்து நிற்பார். எனக்கு வந்து ஒரே இருக்க நிற்க விடையில என்ன நித்திர உள்ள விடாம ஒரே கேட்டுக்கொண்டே இருந்தவங்க, அதனால நான் திரும்ப வந்துட்டேன் என்று சொல்லி சொல்லி சுமந்திரன் வந்தாலும் வரக்கூடும். அதோட இந்த ஆசிரியர் தலையங்கத்துல இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு என்னன்னு சொன்னா, இன்றைய சூழ்நிலையில வந்து தமிழர் தரப்புல சுமந்திரன் மாதிரி செயல்படக்கூடிய மாதிரி யாருமே இல்லையாம் பாராளுமன்றத்துல. அதன் மூலம் அவ என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னா, இப்ப தெரிவு செய்யப்பட்டிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அல்லது ஏற்கனவே நீண்ட காலமாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களுக்கு எதுவுமே தெரியாது, அவர்களுக்கு நாலேஜ் இல்லை, அவர்களுக்கு வந்து பாராளுமன்றத்தில் செயல்பட தெரியாது, சுமந்திரன் ஒரு ஆளுக்கு தான் செயல்பட தெரியும் என்று சொல்லி இப்ப தெரிவு செய்யப்பட்டிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சேர்த்து அவமானப்படுத்துது இந்த பத்திரிகை. அதோட இன்னொரு விஷயம் சொல்லிக்கணும் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அரசியல் அமைப்பை மாத்த போறேன்னு சொல்லிக்கிறார் தானே. அப்படி அரசியல் அமைப்பை வந்து மாத்தைக்குள்ள வந்து எல்லா தமிழ் கட்சிகளோடையும் கூப்பிட்டு கதைப்பார். கூப்பிட்டு கதைச்சு ஒரு முடிவுக்கு வந்து தான் அந்த அரசியல் அமைப்பை மாத்துவார். அப்பைக்குள்ள கதைக்கிறதுக்கு வந்து சுமந்திரன் தேவையாம், விஷயங்களை எடுத்து சொல்றதுக்கு சுமந்திரன் தேவையாம். அதன் மூலமும் இந்த பத்திரிகை என்ன சொல்ல வருது என்று சொன்னா, இப்ப இருக்கிற ஆட்களுக்கு வந்து எந்த ஆற்றலும் இல்லை, அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. அதாவது இந்த முறை தெரிவு செய்யப்பட்டிருக்கிற புதுமுகங்களை விடுங்க, புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களை விடுங்க, அவர்களை நாங்கள் குற்றம் சாட்ட முடியாது. ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து நீண்ட காலமாக இருந்து இந்த முறை தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது தானே, அவையத்தான் இந்த பத்திரிகை சொல்லுது. அவைக்கு ஒன்றுமே தெரியாது, அவைக்கு வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கோட கதைக்க தெரியாது, எனவே சுமந்திரன் தேவை என்று சொல்லி சுமந்திரன் மீண்டும் தேவையா இல்லையான்றதை மக்கள்லாம் முடிவெடுக்கணும். சுமந்திரன் கெட்டிக்காரராக இருக்கலாம், நல்லா கதைக்கக்கூடியவராக இருக்கலாம், விஷயம் உள்ளவராக இருக்கலாம், அது வேற பிரச்சனை. அவர் அவற்றை திறமையில வந்து இங்க யாருமே குறை சொல்லல. ஆனா அவர் திரும்ப வேணுமா இல்லையா, அவரும் இந்த பேச்சுவார்த்தைகள்ல ஈடுபடணுமா இல்லையான்றதை மக்கள்லாம் முடிவெடுக்கணும், மக்கள்லாம் தீர்மானிக்கணும். அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நீங்க கெட்டிக்காரரா இருங்கோ, நல்லா படிச்சவரா இருங்கோ, பட்டங்கள் வாங்கி வச்சு கொண்டு இருங்கோ, ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் சார்ந்த மக்கள்கிட்ட உங்களுக்கு செல்வாக்கு இல்லை என்று சொன்னா, அந்த மக்களுடைய அன்பை வந்து உங்களால வெல்ல முடியலை என்று சொன்னா, பிறகு என்ன படிப்பு, பிறகு என்ன பட்டம், பிறகு என்ன திறமை?
ஓமோ இல்லையோ? ஏன்னு சொன்னா அரசியல்ன்றதே மக்களோட சம்பந்தப்பட்டதுதான், மக்களுக்காக செய்யப்படுறதான் அரசியல். எனவே மக்களுக்கே உங்களை பிடிக்கலன்னு சொன்னா அப்புறம் என்ன அரசியல்? அதுக்கு பிறகு என்ன உங்களை கெட்டித்தனம்? எதுவுமே இல்லை. எனவே இந்த மாதிரி பத்திரிகைகள் எழுதுறது, ஆசிரியர் தலையங்கம் போறது, அங்கங்க ஃபேஸ்புக்கில் எழுதுறது, இதெல்லாமே வந்து ஏதோ ஒரு சம்பவத்துக்கான அத்திவாரம் மாதிரியே தெரியுது. அதாவது சுமந்திரனை வந்து எப்படியாவது மீள கொண்டு வந்துடணும், திருப்ப வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வந்துடணும் என்றதுக்கான ஒரு அத்திவாரம் இப்ப போடப்பட்டு கொண்டிருக்குது. எனவே எப்படி சுத்தி வளைச்சு பார்த்தாலும் சுமந்திரன் மீண்டும் வேணுமா இல்லையா, தேவையா இல்லையான்றதை முடிவெடுக்கிறது மக்கள் தான், மக்கள் மட்டும்தான். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் சொல்லுங்கள், சுமந்திரன் மீண்டும் எங்களுக்கு தேவையா இல்லையா? அடுத்ததாக மருத்துவர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு ஒரு முக்கியமான வேலை ஒன்று வந்திருக்குது. என்ன வேலை என்று சொன்னா, கிளிநொச்சியில இரணமடு குளத்துல அமைக்கப்பட்ட அந்த சுவர் இருக்கு தானே, கொங்கிரீட் சுவர், அது வந்து உடைஞ்சு கீழே விழுந்திருக்காம். இந்த சுவர் வந்து எப்ப கட்டப்பட்டது, எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முதல் கட்டப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா வெறும் ஆறு வருடங்களுக்கு முதல் கட்டப்பட்டது. வெறும் ஆறு வருடங்களுக்கு முதல் கட்டப்பட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில வந்து அந்த இரணமடு குளத்தினுடைய சுவர்களை வந்து புனரமைக்கிற பணி இடம்பெற்றதாம். அதுல புதிதாக சுவர்கள் எல்லாம் கொங்கிரீட் சுவர்கள் அமைக்கப்பட்டதாம். அந்த சுவர்ல ஒரு சுவர் வந்து இடிஞ்சு விழுந்திருக்குது. வெறும் ஆறு வருஷத்துல, வெறும் ஆறு வருஷத்துல யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா அதுல எவ்வளவு லஞ்ச ஊழலும் எவ்வளவு அசட்டை இனமும் இருந்திருந்தா அந்த சுவர் வந்து கொங்கிரீட் சுவர் வந்து வெறும் ஆறு வருஷத்துல இடிஞ்சு விழுந்திருக்கும். அதென்ன வெளிநாட்டுல ஒரு கட்டடம் கட்டினா நூறு வருஷம் நின்று நிலைக்குது, ஆடாம அசையாம அப்படியே நிக்குது. எங்கட ஊர்ல ஒரு கட்டடம் கட்டினா அது ஆறு வருஷத்துல வந்து இடிஞ்சு விழுது, அது கொங்கிரீட் சுவர் வந்து இடிஞ்சு விழுது. சரி, வெளிநாட்டை விடுங்கோ, இலங்கையிலேயே கூட வெள்ளக்காரன் காலத்துல கட்டப்பட்ட கட்டடங்கள் எல்லாம் இந்த வரைக்கும் அசையாம நிக்குது, அப்படியே ஸ்ட்ராங்கா நிக்குது. ஆனா இரணமடு குளத்துல ஆறு வருஷத்துக்கு முதல் கட்டப்பட்ட கட்டடம் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கண்டா பாருங்களேன். இதுல வந்து முரசு மோட்டை, ஊரியான் போன்ற பகுதிகளுக்கு தண்ணி போற அந்த கால்வாய் இருக்குத்தானே, அவடத்துல கட்டப்பட்ட அந்த சுவர் தானாம் இடிஞ்சு விழுந்திருக்காம். ஏன்னு சொன்னா கட்டின லட்சணம் அந்த மாதிரி. அதுல வந்து நிறைய ஊழல் நடந்திருக்கும். அதுக்கு போடப்பட்ட எஸ்டிமேட்ல நாலுல ஒரு பங்கு காசை செலவழிச்சு தான் அதை கட்டியிருப்பாங்க, மிச்சத்தை சுருட்டி பொக்கெட்டுக்குள்ள போட்டிருப்பாங்க. எனவே இந்த தடுப்பு சுவர் வந்து முறையற்ற விதத்துல கட்டப்பட்டிருக்குது, அது ஒழுங்கா கட்டப்படலைன்னு சொல்லி அந்த பகுதி விவசாயிகள் வந்து தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டே வரீனமாம், தொடர்ந்து கோரிக்கை வச்சு கொண்டே வரீனமாம். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வரைக்கும் அந்த கோரிக்கை யாற்ற காதிலையும் விழுந்த மாதிரியே தெரியல. எனவே இரணமடு பகுதி விவசாயிகளுக்கு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து இதை விட வேண்டாம், தயவு செய்து இதை விட வேண்டாம். இந்த லஞ்ச ஊழலை வந்து நாங்கள் தட்டி கேட்கணும். இதுக்குள்ள என்ன நடந்ததுன்னு சொல்லி உண்மையான விவரங்கள் வந்து வெளியில எடுக்கப்படணும். இதோட சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள், லஞ்ச ஊழல்வாதிகள் மக்களுக்கு முன்னால வந்து அம்பலப்படுத்தப்பட வேணும், அவர்கள் வந்து தண்டிக்கப்படணும். அப்பதான் எங்களுடைய நாட்டை வந்து நாங்கள் கட்டியெழுப்ப முடியும். அப்பதான் நூறு வருஷம் நின்று நிலைக்கக்கூடிய சுவர்களை வந்து இலங்கையில இனிமேல் கட்ட முடியும். அப்படி இல்லாம இதை நீங்க கண்ணுங்காணா விட்டீங்கன்னு சொன்னா இன்னும் லஞ்ச ஊழல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எனவே புதிய அரசாங்கத்துக்குள்ள லஞ்ச ஊழல் செய்ய இயலாது, அது வேற பிரச்சனை. இருந்தாலுமே கூட கடந்த காலங்களில் செய்தாக்களை வந்து மக்களுக்கு முன்னால அம்பலப்படுத்தணும். எனவே நீங்க இவ்வளவு காலம் வந்து எத்தனையோ பேர்கிட்ட வந்து கோரிக்கைகள் வச்சிருக்கலாம், அவர்கிட்ட போய் சொல்லிக்கலாம், இவர்கிட்ட போய் சொல்லிக்கலாம், உங்களுக்கு பிரியோசனம் இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்ப வந்து இருக்கவே இருக்கிறார் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன். உடனடியாக அவரை தொடர்பு கொண்டு அவருக்கு வந்து உங்களுடைய கோரிக்கைகளை வந்து எழுத்து மூலம் வந்து கையளியுங்கோ, அவற்றை கவனத்துக்கு இதை கொண்டு வாங்கோ. இரணமடு குளத்துல அந்த கட்டுமான பணியில அந்த கொங்கிரீட் சுவர்ல என்ன நடந்தது ஏது நடந்ததுன்றதை பற்றி அவர்கிட்ட கவனத்துக்கு கொண்டு வாங்கோ. அவர் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை வந்து கட்டாயம் எடுப்பார். அவர்கிட்ட கையில தூக்கி ஃபைலை கொடுத்தீங்கன்னு சொன்னா இந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக எல்லாருடைய கவனத்துக்கும் கொண்டு வரப்படும். எனவே அன்பான விவசாயிகளை விட வேண்டாம், தயவு செய்து விட வேண்டாம். பேசாம நாங்க வாயை மூடிக்கொண்டிருந்தோம் என்று சொன்னா எல்லாரும் எங்களுடைய தலையில வந்து மிளகாய் அரைக்கத்தான் நிப்பினோம். எனவே இது ஒரு நல்ல தொடக்கம். மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு ஒரு நல்ல வேலை வந்திருக்குது. எனவே அவருடைய கையில கொண்டு போயிட்டு ஃபைலை கொடுங்கோ, மிச்சத்தை அவர் பார்த்து கொள்ளுவார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு மாயாஜால வித்தைக்காரர், அவருக்கு நிறைய மாயாஜாலங்கள் எல்லாம் தெரியும் என்று சொல்லி ஒருத்தர் பாராட்டு சொல்லியிருக்கார். பாராட்டு சொல்லியிருக்காரா அல்லது மறைமுகமாக ஏதாவது நக்கல் நையாண்டி செய்தாரோ தெரியல. சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உதயன் கம்மன்பில. உங்களுக்கு தெரியும், உதயன் கம்மன்பில வந்து இப்போ கொஞ்ச காலமாக வந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஒரே குறை சொல்லி கொண்டவர், குற்றம் சொல்லி கொண்டவர், என்னட்ட ஆதாரங்கள் இருக்குது, என்னட்ட நிறைய ஃபைல்கள் இருக்குன்னு சொல்லி கொண்டிருந்தவர். கடைசியாக ஒரு ஆதாரத்தையும் வந்து வெளிப்படுத்தல. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எதிராக கருத்துக்கள் சொல்லிக் கொண்டது அவர் மட்டும்தான், வேறு யாருமே எதுவுமே சொல்லல. ரணில் விக்ரமசிங்கவோ மற்றாக்கள் எல்லாமே வந்து பேசாம ஒதுங்கிட்டோம், இவர் மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருந்தவர், ஆட்சி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை என்று. இப்ப வந்து அவரே பாராட்டுற அளவுக்கு நடந்திருக்கு நிலைமை. என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, வடக்கு கிழக்குல வந்து முன் எப்போதும் இல்லாதவாறு ஒரு கட்சி, ஒரு தலைவர் வந்து இவ்வளவு வாக்குகளை வாங்கியிருக்கிறார். வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்களுடைய மனசை வந்து அவர் ஈர்த்திருக்கிறார். அவர் உண்மையிலேயே ஒரு மாயாஜாலக்காரர் தான், உண்மையிலேயே அவருக்கு மந்திர தந்திரங்கள் தெரியும் என்று சொல்லி உதயன் கம்மன்பில வந்து பாராட்டியிருக்கார். அதோட இந்த புதிய அரசாங்கத்தை வந்து தான் பாராட்டுறதாகவும் சொல்லியிருக்கிறார். இவ்வளவு காலம் குறை சொல்லி கொண்டு வந்தவர் இப்போ என்ன நடந்ததுன்னு தெரியல, திடீரென்று பாராட்டியிருக்கிறார். எனவே எதிரிகளே பாராட்டும் விதமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நடந்து கொண்டிருக்கிறார் என்றதுதான் இதில் நாங்கள் அவதானிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே உதய கம்மன்பில இப்படி சொல்லியிருக்கிறார், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு மந்திர தந்திரங்கள் தெரிந்த மாயாஜால வித்தைக்காரர் என்று சொல்லி. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இன்றைக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான கேலி சித்திரம் இருக்குது. அதாவது வந்து இந்த கேலி சித்திரத்தை வந்து ரெண்டு பிரிவா இருக்குது. முதலாவது படத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு திசை காட்டி ஒன்று இருக்குது. திசை காட்டியினுடைய அந்த முள் வந்து இருக்குதானே, அது எப்பவுமே வடக்கு நோக்கித்தான் இருக்கும். அதாவது திசை காட்டியினுடைய முள் வந்து எப்பவுமே வடக்கு நோக்கித்தான் இருக்கும், அதுல மாற்றம் இல்லை.
அப்படி வடக்கு நோக்கி நிற்கிற அந்த திசை காட்டியினுடைய முள்ளை பிடிச்சு மூன்று பேர் சேர்ந்து தள்ளு தள்ளண்டு தள்ளி கொண்டு போய் மற்ற பக்கம் கொண்டு போயினோம், வடக்கு பக்கம் நிற்க விடாமல். அந்த மூன்று பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, மஹிந்த ராஜபக்ஷ அல்லது நாமல் ராஜபக்ஷ நினைக்கிறேன், அது சரியா விளங்கையில. இந்த மூன்று பேரும் சேர்ந்து தள்ளு தள்ளன்னு தள்ளினோம். அதாவது இந்த திசை காட்டி வடக்கு பக்கம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தள்ளி கொண்டு போயினோம். ஆனா திசை காட்டின்றது அந்த ஸ்ப்ரிங் தானே, அது என்ன செய்யும், ஓரளவுக்கு தான் போகும். அதுக்கு பிறகு எவ்வளவு ஃபோர்ஸ் அவியல் தள்ளிச்சினமோ அதே ஃபோர்ஸில் அவியலை திருப்பி தள்ளி விட்டுரும். அதுதான் இரண்டாவது படத்துல திருப்பி அடிச்சு விட்டது ஒரே அடியுண்டு மூன்று பேரும் பறந்து போய் அங்க போய் விழுந்திருக்கணும். அதாவது வந்து இந்த முறை நடந்த தேர்தலில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு வடக்கு கிழக்குல வாக்குகள் விழக்கூடாது என்று சொல்லி இவியல் பாடுபட்டவே. ஆனா அவர்களையே தூக்கி எறிகிற அளவுக்கு நிறைய வாக்குகள் வடக்கு கிழக்குல விழுந்து அந்த திசை காட்டியினுடைய முள் வந்து மறுபடியும் வடக்கிலேயே வந்து நிக்குது என்று சொல்லி இந்த கார்ட்டூன் சொல்லுது. இதை விட இந்த கார்ட்டூன்ல இந்த கேலி சித்திரத்துல வேறு ஏதாவது அர்த்தங்கள் உங்களுக்கு தென்பட்டா அதை நீங்க மறக்காமல் கீழே எழுதுங்கள். எனவே இது ஒரு சுவாரஸ்யமான கேலி சித்திரமாகும். எனவே இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.